நாடு முழுவதும் டாஸ்மாக்ல பாத்தீங்கன்னா விற்பனை குறைந்ததை மூட சொல்லி போராடுறேன், மூட மாட்டேங்கிறாங்க. அந்த சேல்ஸை அதிகப்படுத்தும்னு அங்க இருக்கிற விற்பனையாளரை சஸ்பெண்ட் பண்றாங்க. ஆனா பள்ளியில ஸ்ட்ரென்த் குறைஞ்சிருச்சு, வருமானம் குறைஞ்சிருச்சு, மூடுவது எக்காரணத்தை கூட ஏற்றுக்கொள்ளத்தக்கதில்லை. இப்ப அரசு பஸ் ஓடுது, மக்களின் சேவைக்காக சர்வீஸ் தான், அது லாப நஷ்டம் பார்க்க கூடாது. கல்வி என்பது இலவசமாக இன்னைக்கு வழங்க வேண்டும். எம்ஜிஆர் அதுக்கு தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சத்துணவு திட்டம் கொண்டு வந்தார். இன்றைய முதல்வரும் சிறப்பாக செய்கிறார். ஆனால் இந்த விஷயம் முதல்வர் காதுக்கு எட்டிதோ இல்லையோ, முதல்வர் காதிற்கு சென்றால் கண்டிப்பாக இந்த பள்ளியை மூட சம்மதிக்க மாட்டார், செயல்பட அனுமதிப்பார் என்ற நம்பிக்கை இருக்கிறது. செல்லராஜாவின் நிறுவன தலைவர், விவசாய முன்னேற்ற கழகம்.
மூடாதே மெட்ரிக் பள்ளியை மூடாதே, அழிக்காதே, அழிக்காதே, மாணவர்களின் கல்வியை அழிக்காதே, அழிக்காதே. முதல்வர் அவர்களே, முதல்வர் அவர்களே, நடவடிக்கை நடவடிக்கை, பள்ளி தொடர்ந்து செயல்பட, பள்ளி செயல்பட கேட்கிறோம், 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 பள்ளி செயல்பட கேட்கிறோம். திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, பள்ளி மூடும் அரசாணையை திரும்ப பெறு, பள்ளி மூடும் அரசாணையை திரும்ப பெறு. உத்தரவை ரத்து செய். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், சர்க்கரை கண்டிக்கிறோம். மூடாதே, மூடாதே.
அந்த அளவுக்கு பாரம்பரியமிக்க பள்ளிக்கூடத்துல ஆட்சியாளர்களையோ மற்றவங்களையோ
ஆசிரியர்கள் எங்களையும் அரசு துறை ஆசிரியர்கள் வழங்குகிற சம்பளம் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை வைப்பதால் ஒட்டுமொத்தமாக இந்த பள்ளி அனைத்தும் மூடிவிடலாம் என்று ஒரு முட்டாள்தனமான ஒரு முடிவெடுத்தை வன்மையாக கண்டிக்கிறோம். இப்ப அந்த அரசு ஊதியம் கொடுத்தது கூட இந்த பள்ளியில் வேலை செய்த ஆசிரியர் அனைவரும் ஓய்வு பெற்று விட்டார்கள். இன்றைய தினம் மீண்டும் கன்சால்டேட் பே தான் கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா தோராயமாக இந்த சர்க்கரை ஆலையினுடைய மேலாண்மை இயக்குனர் அவர்கள் கேட்குமாறு கேட்கிறேன். இந்த பள்ளியினுடைய ஆண்டு வருமானம் 28 லட்சம் ரூபாய். ஆசிரியர் பணியாளருக்கு கொடுக்கின்ற சம்பளம் 26 லட்சம் ரூபாய். பள்ளி தொடர்ந்து செயல்பட அனுமதி.
எத்தனை மணிக்கு ஒளிபரப்புறீங்க? என்ன டிவி? எத்தனை மணிக்கு ஒளிபரப்புறீங்க?